அனைவருக்கும் வணக்கம். ஒரு முறை வந்தால் கனவு, இரு முறை வந்தால் ஆசை, பல முறை வந்தால் லட்சியம். இந்தியாவின் முதல் குடிமகன், நம் பாரத மண்ணில் அதிசயமாய் பூத்த ஆற்றல் மிக்க விஞ்ஞானி, ஏவுகணை நாயகன், பொறியாளர், தமிழறிஞர், ஆசிரியர் என்னும் பல முகங்கள் கொண்ட டாக்டர் APJabdulkalam அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். இந்தியாவின் கடை கோடியில் உள்ள ராமேஸ்வரம் என்ற தீவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் நாள் படகோட்டி மகனாக பிறந்து பார் போற்று மகனானவர். செய்தித்தாள்கள் விற்று படித்து தலைப்புச் செய்தியான மாமனிதர் அப்துல் கலாம் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற நாமக்கல்லார் வைரவர்களுக்கு தரணியில் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டியவர். பேச்சு, எழுத்து, செயல் இம்மூன்றிலும் முரண்பாடு இல்லாதவர். கர்ம வீரர் காமராசரை போலவே மனம் முடிக்காமல் கடமையாற்றி இரண்டாவது காந்தியாகவும் இரண்டாவது நேருவாகவும் மக்களுக்காகவே உலகை வலம் வந்தவர். பத்மபூஷன், பத்ம விபூஷன் மற்றும் இந்தியாவின் உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதையும் பெற்றவர். இந்தியாவின் பதினோராவது ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை இந்திய குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். தோன்றின் புகழோடு தோன்றுக என்ற திருக்குறளுக்கு தரணியில் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டியவர். இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து லட்சக்கணக்கான மாணவர்களை சந்தித்து திருக்குறளை மேற்கோள் காட்டி உரையாடி பொன்மொழிகள், உறுதிமொழிகள் சொல்லி தன்னம்பிக்கை விதை விதைத்து மாணவர்களை நல்வழிப்படுத்தி வந்த நம்பிக்கை நட்சத்திரம் கலாம். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்றவர்களுக்கேற்ப குடும்பத்தின் ஏழ்மை உணர்ந்து சைவ உணவை விரும்பி வாழ்ந்தவர். ஒருமுறை கலாம் அவர்களிடம் வாழ்வில் மிகவும் மகிழ்ந்த நேரம் எது என்று கேட்டபோது பொக்ரானில் அணுகுண்டு வெடித்த நேரம் என்றோ குடியரசுத் தலைவரான நேரம் என்றோ சொல்லியிருந்தால் கலாம் சராசரி மனிதன் கார்பன்லே கொண்ட முன்னூறு கிராம் இறை குறைவான செயற்கை கால்களில் நடப்பதை என்று கண்டேனோ அதனையே பெரும் மகிழ்வான தருணம் என்றார். அறிவாற்றமாக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்காலாக அரண் என்னும் குறள் கலாமின் வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது. அதுபோல் விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலின் மூலமும் அறிவு அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றவர். வாழ்வில் வெற்றியடைய இரண்டு வழிகளை கூறுகின்றார். அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள். வியர்வை, வியர்வை, வியர்வை. குடியரசுத் தலைவர் பணியை விட பேராசிரியர் பணியை விரும்பியவர். ஆசிரியர் பணியே அறப்பணி என்றவர். அதற்காக தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தவர். நம் பிறப்பு ஒரு சம்பவமானால் இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று தன் வாழ்நாளில் இறுதி வரை ஓய்வெடுக்காமல் தன் கடைசி உரையாற்றும் போதே மேகாலயா மாநிலம் சில்லாங் என்ற ஊரில் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று மாலை அவர் உயிர் பிரிந்தது. அக்னி சிறகாய் பிறந்த ஏவுகணை நாயகனே, வான்வெளி சட்டையை பிளந்து விண்வெளியை ஆராய்ந்த அறிவியல் மறுபிறப்பே, மலை கோட்டையின் மணிமகுடமே, செங்கோட்டையின் செங்காவியமே, சிறப்புக்கு ஜலிக்காத சிந்திப்பின் சிகரமே, பாரத மக்களின் ஜனாதிபதியே, பல கோடி இளைஞர்களின் படைத்தலைவரே, பாரதம் நான் காண வழிவகுத்த வலியவனே, என் குருதியில் உன் நினைவு பாய்கையிலே என் மனம் மறுக்குதையா உன் மறைவை கண்டு. இவரை போன்ற அறிவியல் அறிஞர் மீண்டும் பிறக்கப் போவதும் இல்லை, நாம் பார்க்க போவதும் இல்லை என்று கூறி விடைபெறுகின்றேன்.